Hi kings and queens, எல்லாருமே வந்து மனிதர்கள் எபிசோட் ஒன் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலன்னா போய் பார்த்துட்டு வாங்க. ஒரு இன்ஸ்பைரிங்கான பர்சனை பார்த்தோம். இன்னைக்கு ஒரு வேற லெவல். நம்ம நினச்சிட்டு இருக்கோம் சாதாரண மனுஷங்க தானே, சாதாரண மனுஷங்க தானே. இவர் பேசுகிறதெல்லாம் கேட்டு நான் அப்படியே வியந்து போயிட்டேன். ஒவ்வொரு சின்ன விஷயத்துக்கு அவ்வளோ எஃபர்ட் போடுறாங்க, எவ்வளோ அதுவும் ஒரு கன்சிஸ்டண்ட்டாக தொடர்ந்து. ஸோ அதை நான் சொல்லி பில்டப் பண்ணுறதை விட அது என்னன்னு நீங்களே பாருங்கள். இன்னைக்கு மனிதர்கள் எபிசோடில் நம்ம பார்க்க போகிற ஆள் நீங்களே போய் பாருங்கள். ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பர்சன் பார்க்க போறோம். இவர் வந்து ரொம்ப இவரோட உழைப்பெல்லாம் கேட்டு நான் ரொம்ப வியந்து போயிட்டேன். சின்ன வயசுல வந்து அப்படி அவ்வளோ எஃபர்ட் போட்டிருக்காரு. ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கேரக்டர் தான் பார்க்க போறோம். மீன் கடை மாரன் அண்ணன். மாரன் அண்ணன் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குப்பா.
வைரம் கிடைச்சாலும் வெள்ளி கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க, யாரும் அப்படி சொன்னதில்லை. அந்த மாதிரி வெள்ளிக்கிழமை எனக்கு பேச ஒத்துக்கினதுக்கு ரொம்ப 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 நன்றி மாரண்ணா.
சொல்லுப்பா.
நீங்க வந்து முத முதல்ல உங்களுக்கு எப்படி நான் மீன் கடை போடணும்னு ஆசை வந்துச்சு?
ஏன்னா பரம்பரை தொழில் அதான் எங்களுக்கு.
பரம்பரை தொழில்
பரம்பரை தொழில். மீன் கடை போடுறது வந்து ஒரு முப்பது வருஷம் இருக்கும்.
முப்பது வருஷமா மீன் கடை போட்டிருக்கீங்க.
மீன் கடை
முத முதல்ல இந்த மீன்
அ- அதி அதிகமாக இருக்கும். நான் கம்மி கம்மியாக சொல்கிறேன். நான்
ஓகே. இப்போ நிறைய பேர் நினைப்பாங்க மீன் மீன் ஆஹ் விற்கிற வியாபாரம்னா ஒரு இடத்துல வாங்கி இன்னொரு இடத்துல நம்ம விற்கிறோம், அவ்வளவுதான் லாபம் பார்த்து விற்கிறோம். ஆனா நீங்க என்கிட்ட சொன்னதை கேட்டு நான் வியந்து போயிருக்கேன். ஒரு ஒரு மீன் வாங்குறதுக்கும் நீங்க அவ்வளோ தூரம் சைக்கிள் மிதிச்சு போவீங்க. அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
நான் பதினஞ்சு பதினஞ்சு வயசு இருக்கும்.
ஆஹ்
நான் சைக்கிள் மெரிக்க சொல்ல பதினஞ்சு வயசு இருக்கும்.
ம்
ஃபஸ்ட்டு நாங்கள் துறைப்பாக்கம் போவோம்.
துறைப்பாக்கம், அதாவது இங்க மாங்காடு மக்களே, மாங்காடுல இருந்து இருபத்தஞ்சு கிலோமீட்டர் துறைப்பாக்கம், அதுக்கு சைக்கிள்லே போவாருன்னாரு.
துறைப்பாக்கம் ம்
நான் சொல்லுங்க, பதினஞ்சு வயசு இருக்கும்.
ஆமாம், பதினஞ்சு வயசு இருப்பான்.
ம்
ஃபஸ்ட்டு நான் துறைப்பாக்கம் போவேன்.
ம் ம் ஜிலேபி மீன்.
நான் ஜிலேபி மீனுக்கு போவேன். ஆமாம், ஃபஸ்ட்டு வந்து ஜிலேபி மீன் கட்டு வந்து கடையில் வந்து போட்டுருவேன், மார்க்கெட்டில் போட்டுருவேன்.
ம் ம் ம்
மத்தியானம் ஒரு பதினோரு மணி போல் காசிமேட்டுக்கு போவேன். அதனால காசிமேட்டுக்கு போவேன்.
ஆ அதாவது துறைப்பாக்கத்துல இருந்து திரும்ப மாங்காடு வந்துட்டு மாங்காடுல இருந்து காசிமேடு.
காசிமேட்டுக்கு போனோடனே
ஆ ஆ ஆ ம்
ஆமாம், கண்டோன்மெண்ட். நான் காசிமேட்டுக்கு போவேன்.
ஆ
காசிமேட்டில் போயிட்டு வந்து மீனை கட்டி வந்து போட்டு மறுபடியும் வந்து சாயந்தரம் வந்து மீன் போட்டுருவேன்.
ஆ ஓகே. காலையில அப்போ வியாபாரம் பண்றீங்க?
ம் சைக்கிள் தான் மாரி பார்க்கலாம்.
அப்பெல்லாம் அப்பெல்லாம் காலையில கடை கிடையாது. ஓகே ஓகே.
கடை வந்து எங்கள் அண்ணன் போடுவார்.
ஆ ஓ, நீங்க பொருள் மட்டும் வாங்கிட்டு வருவீங்க.
ஆமாம், மீன் மட்டும் தான் நான் போட்டுருவேன். சைக்கிள் வச்சு மீனத்தை போட்டுருவேன் நான்.
ஆ ம்
நான் அதுக்கப்புறம் வந்து சனிக்கிழமை டைமில் வந்து சனிக்கிழமை நான் வந்து காலை முறை போயிட்டு காசிமேடுக்கு போவேன்.
ம் ம் ஆ
சின்னத்திரைப்பட்டு போவேன்.
ஓகே. சிந்தாதிரிப்பேட்டை.
சின்னத்திரைப்பட்டு வந்து ஃபஸ்ட்டு எடுத்து லோடு வந்து இங்கே இறக்கிடுவேன்.
ஆ இதெல்லாம் சைக்கிள்லே.
செகண்டும் போவேன். ஆமாம், செகண்ட் வந்து ச அதே சைக்கிள் தான் போயிட்டு செகண்ட் வந்து பதினோரு மணி நேரம் போவேன்.
ம் ஆ ஆ
இன்னொரு லோடு தந்து வந்து எங்கள் அண்ணன் வீட்டாண்ட இறக்கிடுவேன்.
ஆ ஆ ஆ
இறக்கிட்டு வந்து மூணாவது ட்ரிப் வந்து மறுபடியும் காசிமேடுக்கு போவேன்.
இதெல்லாம் ஒரே நாள்ல?
ஆமாம், சனிக்கிழமைனும் ஒரே நாளில் மூணு மூணு ட்ரிப்பு போவேன்.
ஆ Okay okay. இது வந்து தினமும் ஒரு நாள் விடாம?
ஆமாம், டெய்லி சைக்கிள் இருப்பாங்க.
ஓகே. உங்களுக்கு அலுப்பா இருக்காதாண்ணா தினமும் இப்படி போயிட்டு போயிட்டு வர்றதுக்கு?
ம், இருக்காதெல்லாம் பழக்கமாகி போச்சு இல்லை, அதனால வந்து அது அலுப்புலாம் இருக்காது.
ஆ ம் இல்ல தினமும் கிட்டத்தட்ட ஐம்பது கிலோமீட்டர் சைக்கிள் போயிட்டு போயிட்டு வரீங்க.
ம்,
என்னைக்காச்சும் ஒரு நாள் நம்ம ஏன் இப்படி எல்லாம் பண்றோம் அப்படி ஏதாவது தோணிருக்கா?
என்ன பண்ணுறது, பொழுப்பு அது மாதிரிப்பா. என்ன
சரி, எப்போ வந்து கொஞ்சம் ஒரு அந்த ரிலாக்ஸேஷன் வந்தது, அதாவது இதுக்கப்புறம் நம்ம இவ்வளவு கஷ்டப்பட வேணாம் அப்படின்ற அந்த இது எப்போ வந்தது?
ம் இருக்கு ஒரு முப்பது வருஷம் இருக்கும். அது முப்பது வந்து நான் கடை போ முப்பது வயசு வரைக்கும் சைக்கிள் மிதிச்சேன்.
முப்பது வருஷம், முப்பது வயசா? ஓகே ஓகே.
அதுக்கப்புறம் கடையில் உட்கார ஆரம்பிச்சிட்டேன்.
அதுக்கப்புறம் வந்து இப்ப லோடு வாங்கிடுறீங்க இல்ல?
லோடு தான்.
அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு ரொம்ப ஒரு அழகான விஷயம் உங்ககிட்ட நான் கவனிச்சேன். அரை கிலோ இறா போடுறீங்கன்னா அரை கிலோ எடுத்து போடுறீங்க, போட்டுட்டு அவங்க கவர்ல இன்னும் கூட எடுத்து போடுறீங்க. மீனும் அதே மாதிரிதான், ஒரு அரை கிலோ ஒரு கிலோ ஒரு கிலோ மீன் போட்டுறீங்க. அவங்க கவர்ல கொடுக்கும்போது இன்னும் எக்ஸ்ட்ரா வேற போடுறீங்க.
ம்,
இப்ப எனக்கு என்ன கேட்கணும்னா, நீங்க ஒரு லாபம் வச்சிருப்பீங்க, அப்ப இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு அந்த லாபம் எல்லாம் அடி வாங்காதா?
முக்கியமாக மேடம் கஸ்டமர் தான் பார்க்கணும். நம்ம நம்ம எனக்கு நீங்கள் எப்படி எனக்கு தேடி வரீங்களோ அதே மாதிரி தான்
ஆஹ் அதே அதே மாதிரி இந்த விஷயமும் இப்ப முந்நூறு ரூபா சொல்றீங்க எறா, ஆனா கஸ்டமர் இன்னும் இறக்கி கேட்டாலும் அதுக்கும் சிரிச்சுனே ஆஹ் எடுத்துக்கோப்பா அப்படின்றீங்க.
விலை கம்மியாக தான் போட்டுருவோம். விலை இது மாதிரி ஒரு ரேட்டுப்பா, அது அதிகபட்சம் விலை வச்சுருக்க மாட்டோம்.
ஓகே ஓகே கஸ்டமர் ம் ம் சீசன் டைமா அப்படிலாம் கிடையாதா இதுக்கு?
எது என்ன ஒரு ரேட்டோ அந்த ரேட்டு தான் விற்பேன். நூறு ஐம்பது அதிகமாக வச்சிருக்க மாட்டேன். ஆ சரி, அப்படியுமே சீசன் தான் இருக்குது. ஒரு ஒரு டைம் ஒரு சீசன் இருக்குது மீன்லாம்.
ம்
அதுக்கு ஒரு காசு மட்டும் சொல்லிட்டேன்னா அப்புறம் வந்து இந்த பீச்சு பக்கம் போவேன்.
ம் மெரினா பீச்சா?
இந்த இந்த பீச்சு பக்கம் ஈசா ரோடுக்கோ இப்போ திருவாமூருக்கு போவேன், ஈசா ரோடுக்கோ எப்படியும் போவேன்.
ஆ இதெல்லாம் வந்து ஒரு மீன் வாங்குறதுக்கு.
ஆமாம், மீன் வாங்குறதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம அடையார் ஆலமரம் இருக்குல்ல ஊர் அன்னைக்கு போய் பார்ப்பேன்.
ம் ஆமா.
இந்த கவலை மீனுக்கு போவோம். இது இந்த இந்த கவலை மீனுக்கு போவோம்.
ம் இந்த மீன் முதல்ல அங்க அங்கதான் கிடைக்குமா?
ஆமாம், மொத்தத்தில் சொல்றது இந்த வந்து இந்த கவலை மீனுக்கு போவோம்.
ம் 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 ஓ ஆ அஷ்டலட்சுமி கோயில்.
ஊரூர் போவோம் ஃபர்ஸ்ட். அந்த ஊர் ஊர் வச்சுக்க மீன் பக்கத்துல ஓடக்கு போவோம். ஒரு பக்கத்தில் அஷ்டலட்சுமி கோயில் இருக்குல்ல, வேளாண்மை கோயில், ஆ அங்கே போவோம்.
ஆ தெரியும் தெரியும். ஆ ம் ஆ ம் இல்ல இவ்வளவு தூரம் போவீங்க, இந்த மீன் வாங்க அவ்வளவு மக்கள் வருவாங்களா?
அங்கே இல்லைன்னு வச்சிங்களேன் இந்த மீனுக்கோசரம் திருவாமூர் போவோம். வதாப்படுது வந்து அந்த மீன் வந்து ஒரு ஒரு குப்பத்துலன்னா மறு குப்பத்துக்கு போவோம், மறு குப்பத்துல இன்னொரு குப்பத்துக்கு போவோம்.
ஆ ஆ ஆ ஆ
அங்கே வந்து திருவாமூருக்கு போவோம்.
ஆ
திருவாமூருக்கு போட்டு வந்து அங்கே இல்லைன்னு வச்சுக்க அது கொட்டிவாக்கம் போவோம்.
ஆ பாலவாக்கம் சொன்னீங்க, கொட்டிவாக்கம். ஆ
கொட்டிவாக்கம் போவோம். அங்கே இல்லைன்னு வச்சுக்க பாலவாக்கம்.
பா
பாலவாக்கம் இல்லைன்னு வச்சுக்க நீலாங்கரை.
ஆ இந்த ஒரு மீனுக்காக
இந்த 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 நீலாங்கரை போவோம்.
ம்
நீலாங்கரையில் வச்சுக்க வெட்டுவாங்கனி போவோம்.
பாண்டிச்சேரிக்கே போயிருவீங்க போலே.
வெட்டுவாங்கனி இல்லைன்னா
ஆ
பெருநீராக போவோம்.
இது இது இவ்வளவு என்னைக்காச்சும் ஒரு நாள் இந்த எல்லா இடத்துலயும் இல்லாம உங்களை அவ்வளவு தூரம் போயிடுச்சு.
ஆமா, ரெண்டா ஒரு குப்பை தான் மீன் இல்லைன்னு வச்சுக்க, ஒரு குப்பம் பாத்திரம் போவோம்.
ஆ ஆனா வாங்காம வர மாட்டீங்க.
ஆ போவோம், போயிட்டு இருப்போம்.
ஆ ம்
எங்கன்னா கிடைக்கிறது போயின்னு தான் இருப்போம். அது வெட்ட வண்டியில நீளம் பெருநீராக போவோம்.
ம்
பெருநீரானா கோல்டன் பீச், ஈஞ்ச பக்கம்.
ஆ ஓ, ஈஞ்சம்பாக்கம் வரைக்கும் போயிடுவீங்களா? ஆ இங்க இருந்து ஒரு முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் ஆச்சுன்னா அது.
ம் ஈஞ்ச பக்கம் போனதும் பனியூரும் போவோம். பனியூரும் போவோம்.
ஆ பனையூரா?
ஆமாம், பனியூர் போவோம்.
ஆ ம்
பனியூர் தாண்டி சின்னாண்டி குப்பை இருக்கு, நே நைனா குப்பை இருக்குது, ரெட்டி குப்பை இருக்குது.
ம் ம்
அது வரைக்கும் சைக்கிள்லேயே போவோம். ஒரு ஊர்ல ஒரு மீனே வந்து அப்படியே வரும்.
ஆ ஐயோ, உங்க முதுகுல காட்டுங்க, இரும்பு இருக்கான்னு பாத்துக்கிறேன்.
எந்த குப்பத்துல மீன் வச்சுக்க ஆ அப்படியே
மாறண்ணா, இங்க இருக்க மீன்ல நீங்க எது விரும்பி சாப்பிடுவீங்க?
நான் வந்து விரும்பி சாப்பிட்றது வந்து எனக்கு கவலை பிடிக்கும்.
தவளையா?
ஆமா, மத்தி மீன் பிடிக்கும்.
தவளைன்றது மீனா?
மீன் தான்
தவளை நினைச்சிட்டேன்.
மத்தி பிடிக்கும்.
ம்
இந்த பண்ணா மீன் சாப்பிடுவேன் நல்லா.
ஆ
ஏரி மீன்ல ஜிலேபி சாப்பிடுவேன்.
ஓகே.
ம்
மக்கள் வந்து இங்க நல்லா வாங்குற மீன் இங்க வர கஸ்டமர் வந்து
ம் அவங்களுக்கு என்ன மீன் என்ன மீன் பிடிக்குதோ அந்த ஒரு சங்கரா சங்கரா அதிகமாக விரும்புறது சங்கரா தான் விரும்புவாங்க.
சங்கரா. ஓகே.
அப்படியே அங்கேருந்து போயிட்டு அந்த ஊர் அந்த ஊர்ல மீன் வச்சுக்க
ஆ அதாவது ஈஞ்சம்பாக்கத்துல இல்லைன்னா,
இல்லை கறிக்காடு முட்டுக்காடு வரைக்கும் போவோம்.
ஆ முட்டுக்காட்டுல மீன் இல்லைன்னா,
திரும்பி வந்துடுவோம். அந்த ஊர்ல அந்த இந்த மீன் கடையில் வச்சுக்க அப்படியே திரும்பி வந்துடுவோம்.
ம்
மணி
ஆனா அவ்வளவு நாள் வரைக்கும் போயிட்டு இல்லாம வந்திருக்கீங்க.
வந்துடுவாங்க, வீட்டுக்கு வந்துடுறேன். அப்படியே வச்சுக்கிங்களேன்.
ம் ம்
அங்கே மீன் வச்சுக்க அப்படியே பீச் ஓரமாக விட்டுருவேன்.
ஓ ம் ம் ம்
அப்படியே வந்து மீனெல்லாம் அப்படியே திரும்ப வந்து பீச் ஓரம் விட்டு வந்து அப்படியே காசிமேட்டு போடுவேன்.
அங்க இருந்து
ஆமா, விடிகாலம் நாலு மணிக்கு இருந்தேன்னா சாயந்தரம் நாலு மணிக்கெல்லாம் பீச் அங்கே போடுவேன், காசிமேட்டுக்கு போடுவேன்.
ஆ
எங்கே மீன் கிடைக்கலாம் மறுபடியும் காசிமேட்டுக்கு போடுவேன்.
காலையில நாலு மணிக்கு ஏஞ்சி காசிமேடுக்கு ஈவினிங் நாலு மணிக்கு போயிட்டு அதுக்கப்புறம் வந்து இங்க கடை போடுவீங்க.
அதுக்கப்புறம் அங்கேருந்து மீன் வந்ததுன்னு வச்சுங்களேன், மீன் எடுத்துன்னு வந்து நாலு மணிக்கு வந்து அங்கேருந்து வரைப்போம்.
ஆ ம் ம்
ஒன்னே கால் ஹவர் தான் எனக்கு.
ம் பா ஆ ம் பதினஞ்சு வயசுல ஆரம்பிச்சு முப்பது வயசு வரைக்கும் தினமும் முடிச்சிருக்கீங்க.
அப்போ நல்லா நல்லா இருப்பேன். ஆ நல்லா தடிப்பாக கொஞ்சம் நல்லா இதுவாக இருக்கும். வயசு சின்ன வயசு அப்போல்லாம். ம்
இந்த இப்போ ஜுரம் வந்து அப்படின்னா கூட
ஆ முப்பது வயசு சைக்கிள் வச்சுக்கிறேன். ஆ எப்படின்னா ஜுரங்கள்லாம் வந்தெல்லாம் வந்து நின்று
வந்தாலும் ஜுரத்தோட போயிடுவீங்க.
ம் அதுக்கப்புறம் வந்து ஒரு காசிமேடு போட்டு வந்து இது பண்ணுவேன்.
ம்
அதே காசிமேடு இங்கே மீன் வச்சு ஒரு டிப் வந்து திருஷ்ணா குப்பம்னு ஒரு ஊர் இருக்குது, திருவெட்டூருக்கு இன்னாண்ட திருஷ்ணா குப்பம்.
ஆ ம் ம் திருவத்தியூரை தாண்டி.
அது கால்ரா ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல, இன்னாண்டே திருஷ்ணா குப்பம் இருக்குது, கால்ரா ஹாஸ்பிட்டல் இருக்குது, அங்கே போவோம்.
ஓகே ஓகே. ம் ம்
அங்கே மீனில் வந்து மறுபடியும் காசிமேடுக்கு வந்துடுவோம்.
ஒரு கடை போடுறதுக்கு இவ்வளவு வேலையா நான் பார்க்கணும்.
ம் கண்டிப்பா.
சரி, அப் அப்போ அவ்வளவு கஷ்டப்பட்டீங்க, இப்போ எப்படி மீன் வருது?
இப்போ வந்து அவர் தானே வண்டியில் தான். அப்போ சைக்கிள் மறிச்சேன்.
ஆ நீங்க அப்ப அவ்வளவு கஷ்டப்பட்டதுனால தான் இன்னைக்கு இப்படி உட்காந்துருக்கீங்க.
ம் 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 ஆமாம்.
இப்போ பதினஞ்சு வயசு மாறன் அண்ணன்ட்ட போயிட்டு உனக்கு வந்து நாற்பது வயசுல எப்படி இருக்கணும்னு கேட்டிருந்தா அவர் என்ன சொல்லியிருப்பாரு? பதினஞ்சு வயசு மாறன்.
ம் ம் நாற்பது வயசு ஆனா
அந்த மாறன் கிட்ட நம்ம கேக்குறோம், பதினஞ்சு வயசு மாறன் கிட்ட நாற்பது வயசுல உனக்கு எப்படி இருக்கணும் அப்படின்னு அவர் என்ன ஆசைப்படுவாரு?
நம்ம நல்ல குடும்பம் நல்லா இருக்கணும், நம்ம தொழில் நல்லா இருக்கணும், பாடு பிள்ளை போச்சு பாடு பார்க்கணும், பிள்ளைங்களை பார்க்கணும், அதே டைம்ல வியாபாரத்தை நம்ம பார்க்கணும், எல்லாம் நல்ல மாதிரி வச்சுக்கணும் நம்ம.
ம் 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 இப்போ உங்களுக்கு அந்த அது சொன்ன மாதிரி இப்போ உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு சந்தோஷமா இருக்கா?
ஆ இருக்கு இருக்கு, சந்தோஷமா இருக்கு, எந்த ஒரு குறையும் கிடையாது.
ம்
இந்த வியாபாரத்துல மட்டும் லாபம் நஷ்டம் பார்க்க முடியாது.
ஆ ம் ம் ம்
லாபமே கெடுக்கும், நஷ்டமும் ஆகும். என்ன எல்லாத்தையும் எல்லாத்தையும் இந்த காய்கறி வியாபாரம், பூ வியாபாரம், மீன் வியாபாரம், இது மூணும் ஒன்று.
ம் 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 ம்
காய்ச்சா தான் வந்து விலைவாசி கம்மியாக இருக்கும், பூத்தா தான் மீ பூ பூத்தா தான் வந்து விலை கம்மியாக இருக்கும். அது மீன் நல்லா அதிகமாக வந்துச்சுன்னா கொஞ்சம் விலை கம்மியாக இருக்கும்.
ம் ம்
இந்த மூணுல மட்டும் லாபம் நஷ்டம் பார்க்க முடியாது.
ஓகேண்ணா. இப்ப சில கஸ்டமரு வேணும்னே உங்களை வெறுப்பேத்துறதுக்காகவே வந்து ரொம்ப விலை கம்மியா கேட்பாங்க. அவங்கள எப்படி நீங்க?
எனக்கு வெறுப்பு வராதுப்பா, விலை கம்மியாக இருக்கிறது சரிதான், வரலம்மா இந்த கட்டுப்படி ஆகாது. என்ன வியாபாரத்தில்
அதான் அதான் நான் அதான் கேட்க வரேன், அதான் கேட்க வரேன். அந்த பக்குவம் எப்படி வந்தது?
என்னப்பா?
அந்த அளவுக்கு ஒரு பக்குவம், இந்த மாதிரி கோவம் வராம ஹேண்டில் பண்றது எப்படி?
ம் ஏன்னா ஆரம்பத்தில் அப்படிதான்.
ஓகே ஓகே சரிண்ணா. சரி, இப்போ வளர்ந்து வர சின்ன பசங்களுக்கு இல்ல தொழில் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு நீங்க என்ன அட்வைஸ் கொடுப்பீங்க?
ம்
எப்படி உழைக்கணும்னு சொல்வீங்க?
இதேதான்ப்பா. இப்போ என் உழைப்பு தான் பசங்களை கற்றுக் கொடுப்பேன்.
ம்
அதான் படுத்து மீன் வெட்டுறது மீன் வெட்டுவானுங்க.
ம் ம்
சில பேர் வேலைக்கு போகிற வேலைக்கு போங்கப்பா, வீட்டில் சும்மா இருந்தால் எப்படி வரும், குடும்பத்தை எப்படி காப்பாற்றுவீங்கோ?
ம் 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 ம்
என்ன பசங்க அறிவுலாம் சொல்லுவேன், குடிக்காதீங்கடா, என்ன தொழிலை பாருங்க, என்ன நல்லா சமைச்சு குடும்பத்தை காப்பாற்றணும்.
ஆ ஆ ம்
இப்போ என்கிட்ட பசங்க மீன் வெட்டுற பசங்க எல்லாம் கல்யாணம் ஆகி போச்சு, நான் நல்லா கல்யாணம் ஆகி போச்சு, எல்லாம் பாடி பிள்ளை இருக்கிறானுங்க.
ஓகே ஓகே ஆ ம் ம் ம்
நல்லா இருக்குன்னா குடியாது குடியாதுங்க, குடும்பத்தை பாருங்க ஃபர்ஸ்ட்டு, அதுக்கப்புறம் தான் குடும்பத்துக்கு படியா இருந்துட்டு அதுக்கப்புறம் உங்க இஷ்டம் நீங்கள் பார்க்கணும்.
ம் ஓகே, குடும்பம் தான் முதல்லன்றீங்க.
ஆமாம்.
ஓகேண்ணா. ஓகே, இப்போ இது வந்து சாதாரண ஒரு கேள்வி.
ம்
மாறண்ணா, நீங்க இப்ப சந்தோஷமா இருக்கீங்களா?
சந்தோஷம்பா, எந்த ஒரு கவலையும் சந்தோஷமா இருக்கு.
ரொம்ப சந்தோஷம். ஆ ஓகே ஓகேண்ணா, கை கொடுங்க. சூப்பரா பேசுனீங்கண்ணா.
ஆ.
வீடியோ ஸ்டார்டிங்கில் சொன்னேன்ல கிங்ஸ் அண்ட் குயின்ஸ், நம்ம இன்னைக்கு வந்து ஒரு ரொம்ப இன்ஸ்பைரிங்கான பர்சனை பார்க்க போகிறோன்னு. அதே மாதிரி தான் எவ்வளோ ஒரு இன்ஸ்பைரிங்காக இருக்கார் பார்த்தீங்களா. ஒரு மீன் வாங்குறதுக்கு, அதான் நம்ம ஒரு மீன்னு சொல்லக்கூடாது, அந்த கஸ்டமருக்கு அவங்களுக்கு மீன் கொடுக்கணுன்றதுக்காக முப்பது கிலோமீட்டர், முப்பதுலேருந்து இன்னும் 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 அவர் கடையிலேருந்து எங்கே முட்டுக்காடு வரைக்கும் கஸ்டமருக்காக நம்ம மீன் வாங்கணும், வந்து வாங்குவாங்கன்றதுக்காக அங்கே வரைக்கும் போயிட்டு வாங்கிட்டு வர்றாரு பார்த்தீங்களா? அதாவது இந்த செலிப்ரிட்டிஸ்லாம் சொல்லுவாங்க, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டேன், நான் அவ்வளோ கஷ்டப்பட்டேன், இப்போ எல்லாம் கஷ்டப்படுறாங்க தான். ஆனால் உண்மையாக என்னென்னா, எல்லா தொழில் செய்கிற எல்லாருமே கஷ்டப்பட்டுட்டு தான் இருப்பாங்க. நீங்களும் தான், நானும் தான், இப்போ இவரும் இவரும் தான் பாருங்கள். அது வந்து சில பேருக்கு வெளியே தெரியுது, சில பேருக்கு வெளியே தெரிய மாட்டேங்குது. ஒரு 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 விஷயம் வந்து நம்ம நல்லா பண்ணோம்னா கஷ்டப்பட்டாதான் அது வந்து நல்லா நடக்கும். எதாக இருந்தாலும் சரி, கஷ்டப்படுறதுன்னு சொல்கிறத விட நம்ம எஃபர்ட் போட்டால் தான் அது நல்லா நடக்கும். அவர்கிட்ட நம்ம கேட்டோம் பார்த்தீங்களா, இப்போ இருக்க பசங்களுக்கு நீங்கள் என்ன அட்வைஸ் தரீங்க? குடும்பத்தை பாருங்கள், குடும்பத்தை நல்லா பாருங்கள். அதே தான் நானும் சொல்கிறேன். அஜித் சொன்ன மாதிரி அஜித் வாழ்க, விஜய் வாழ்க, நீங்கள் எப்போ வாழ போகிறீங்க? அந்த மாதிரி நீங்கள் நல்லா வாழ்வீங்க. நான் வந்து உங்கள் எல்லாருக்காகவும், என் சப்ஸ்கிரைபர்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணாத எல்லாருக்காகவும் நான் ப்ரே பண்ணிக்கிறேன். எல்லாரும் நல்லா வாழ்வோம், நம்ம குடும்பத்தை நல்லா பார்ப்போம். நம்ம மாறன் என்ன சொன்ன மாதிரி நம்ம குடும்பத்தை நல்லா பார்ப்போம். ஸோ இப்போ நான் நல்லா இருக்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மாறண்ணா சப்ஸ்கிரைப் சொல்லுங்க. சப்ஸ்கிரைப். சரி, சந்தாதாரர்கள், அதாவது இந்த வீடியோ நிறைய பேர் பார்க்கணும் அப்படின்றதுக்கு சப்ஸ்கிரைப், சப்ஸ்கிரைப்.
ம் அப்படி சொல்லுவேன் நான்.
ஆமா ஆமா, Subscribe,
சப் என்னது? subscribe.
Subscribe.
ஆமாம், ரைட்.
ஓகே, இன்னைக்கு வந்து மனிதர்கள் எபிசோட்ல இந்த மாதிரி ரொம்ப ஒரு இன்ஸ்பைரிங்கான பர்சனை பார்த்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். So please subscribe guys.
Subscribe.